அனைவருக்கும் வணக்கம். நல்ல மேம்பட்ட நல்ல குணவதியான மன வாழ்க்கை யாருக்கு அமையும்? நல்ல எந்த விதமான பிரச்சனையும் இருக்கின்ற எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை யாருக்கு அமையும்? அதாவது திருப்திகரமான மன வாழ்க்கை, அதை நினைத்ததை விட நல்ல குணமான மனைவி யாருக்கு அமையும் என்பதை ஒரு உதாரண ஜாதகத்தில் பார்க்கலாம். பொதுவாகவே ஒருவருக்கு மன வாழ்க்கை நிலைக்க வேண்டும் என்றால் ஏழாம் பாவகம் எந்த விதமான பாவ கிரக தொடர்பும் இருக்கக்கூடாது. மேலும் நீடித்த தாம்பத்திய அமைப்பை குறிக்கக்கூடிய சுக்கிரன் வலு குறையாமல், பகை நீசம் அடையாமல், பாபர்களுடன் இணையாமல் இருக்க வேண்டும். அதே போல ஏழாம் பாவகாதிபதியும் கெடாமல் இருக்க வேண்டும். ஏழாம் பாவகமும் நன்றாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில் ஒருவருக்கு வாய்க்கும் வாழ்க்கை துணையானவர், அதாவது தனக்கு மிகுந்த உறுதுணையாகவும் நல்ல குணம் படைத்தவராகவும் இருப்பார். சரி, இதை ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அஞ்சு நாற்பத்தஞ்சு ஏஎம் அளவில் பிறந்திருக்கார். மிதுன லக்னம், மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்னத்திலேயே புதனும் சுக்கிரனும், இரண்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், நான்காம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் சந்திரன் ராகு, பதினொன்றாம் இடத்தில் குரு. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலை. இங்கே லக்னாதிபதியே லக்னத்தில் ஆட்சி பெறுவதால் இந்த ஜாதகர் ஓரளவு படித்திருக்கிறார், நல்ல கல்வி ஞானம் உள்ளவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பிறந்ததிலிருந்தே புதன் கேது சுக்கிரன் அடுத்தடுத்த யோக திசைகள் வருவது ஒரு நல்ல மேம்பட்ட நிலைதான். இந்த நிலையில் ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகத்தை மூன்று சுபர்கள் பார்க்கிறார். இங்கே தனித்த புதனும் சுபர்தான். புதன் சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்த்து, ஏழாம் அதிபதி குருவும் ஏழாம் இடத்தை பார்த்து, மூன்று சுபர்கள் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைய பெற்ற ஜாதகம். ஒரே ஒரு குறை என்னவென்றால் ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நீசமாகிறார். ஆனால் அதே சமயம் அவர் தன்னுடைய ஏழாம் வீட்டை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். புதன் சுக்கிரன் இருவரும் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார்கள். எனவே தான் சொன்னதை கேட்டு அனுசரித்து செய்யும் வாழ்க்கை துணை இந்த ஜாதகருக்கு அமைந்திருக்கிறது. இதுவே ஏழாம் பாவகத்தில் சனியோ செவ்வாயோ இருந்தால் ஒவ்வாத வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கையே போராட்டமாக, அதாவது மன வாழ்க்கையில் திருப்தியற்ற நிலை போன்ற சம்பவங்கள் இந்த ஜாதகருக்கு நடந்திருக்கும். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா உணவு சம்பந்தமான தொழில் செய்து இந்த ராகு புத்தியில் சிறிது கடன்பட்டு அந்த தொழிலை விட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இருந்தாலும் லக்னா லக்னாதிபதி வலுவாக இருப்பதால் இந்த ஜாதகர் தொழில்துறையில் ஓரளவுக்கு நல்ல மேம்பட்ட நிலையை அடைவார் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இங்கே நீச செவ்வாய் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் ஒரு குறை என்றாலும் இந்த ஜாதகருக்கு பூர்வீக அமைப்புகள் சரியாக இருக்கிறது. அதாவது முன்னோருடைய சொத்துக்கள் எதுவும் இந்த ஜாதகருக்கு இருக்காது என்ற நிலைதானே தவிர மற்றபடியெல்லாம் இந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் என்பது ஒரு மேம்பட்ட நிலையாகவே இருக்கும். அதே போல ஏழாம் இடத்தை குரு பார்த்தாவே நல்ல குணமான வாழ்க்கை துணை. அதே சமயம் ஏழாம் வீட்டை புதன் பார்க்கும்போது நல்ல கல்வி அறிவை பெற்ற வாழ்க்கை துணை. சுக்கிரன் பார்க்கும்போது அழகான அதிர்ஷ்டமான வாழ்க்கை துணை. இந்த ஜாதகருக்கு எல்லாம் ஒருங்கே பெற்றிருக்கிறது. ஒரு மனைவி என்பவள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் இந்த ஜாதகருக்கு இவருடைய வாழ்க்கை துணையாக அமைந்திருக்கிறது. இவர் செய்த அதாவது பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். அதாவது திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள் அல்லவா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் தான் நமக்கு எல்லாமே நடக்கிறது. இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஏழாம் இடத்தை மூன்று சுபர்கள் தொடர்பு கொண்டு ஏழாம் பாவகாதிபதி எந்த விதமான பாப தொடர்பும் இல்லாமல் காரகன் சுக்கிரனும் நட்பு வழியில் சுக்கிரன் புதனுடன் இணைந்து இருப்பதால் இந்த ஜாதகருக்கு ஒரு மேம்பட்ட இடத்திலிருந்து, அதாவது நல்ல ஓரளவுக்கு அடிப்படை வசதி உள்ள, நல்ல குணமுள்ள, நல்ல அழகுள்ள, நல்ல படித்த, நல்ல பொறுமையாக போகக்கூடிய, ஏழாம் இடம் என்பது பொறுமை, அதாவது சாரி ஏழாம் குரு என்பது பொறுமைக்கு உரிய கிரகம். ஏழாம் இடத்தை குரு பார்த்து விட்டாலே எந்த ஜாதகமாக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை தன்னை மிகுந்த எல்லாத்தையும் அனுசரித்து செல்லும் நிலையில் தான் இருப்பார். இந்த அமைப்பில் ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவகம் பாவகாதிபதி எந்த விதமான பாவ தொடர்பு இல்லாமல் இருப்பதே ஒரு மேம்பட்ட கொடுப்பனை தான். இந்த ஜாதகருக்கு இவையெல்லாம் ஒருங்கே அமைந்திருக்கிறது. ஏழாம் பாவகத்தையும் பார்க்க பாவகர்கள் பார்க்கவில்லை, ஏழாம் பாவகாதிபதியும் கெடவில்லை. ஏழாம் பாவகம் முழுக்க முழுக்க சுபருடைய தன்மையில் தான் இருக்கிறது. இங்கே குரு பாதகாதிபதி என்றெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். பாதகாதிபதி அங்கே ஏழில் ஆட்சி பெற்றால்தான் அவருடைய தசை இது நடந்தால்தான் பாதகத்தை செய்வார். இங்கே பாதகாதியின் பார்வை அப்படி இப்படி என்று திசை திருப்பக்கூடாது. குருவின் பார்வை ஒரு இயற்கை சுபரான குவர். அதுவும் போலாமல் ஏழாம் அதிபதி எந்த ஒரு ஜாதகத்திலும் மூன்று ஆறு பத்து பதினொன்றில் நட்பு வலுவுடன் இருப்பதுதான் நல்ல மேம்பட்ட வாழ்க்கை துணை அமைவதற்கு உண்டான அமைப்பு. இந்த ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகதி பதினொன்றாம் ஏழாம் மேசத்தை தனக்கு பிடித்த நண்பரான செவ்வாயின் வீட்டில் நட்பு வலுவுடன் அமைந்து ஏழாம் வீட்டையே பார்ப்பது ஒரு விதமான நல்ல மேம்பட்ட வாழ்க்கை துணை அமைவதற்குண்டான அமைப்பு. குரு எந்த கிரகமாக இருந்தாலும் தன் வீட்டை தானே பார்க்கும்போது அந்த வீடு பலப்படும். ஏழாம் அதிபதி குருவே ஆகி ஏழாம் வீட்டையே பார்ப்பதும், இன்னும் இரண்டு சுபர்கள் புதனும் சுக்கிரனும் ஏழாம் வீட்டில் பார்ப்பதும் எல்லா வகையிலும் தன்னை விட மேம்பட்ட வசதியுள்ள ஒரு வாழ்க்கை துணை அமையும், நல்ல குணமுள்ள எல்லா வகையிலும் என்று சொல்லிவிட்டேன். குணம், அழகு, அந்தஸ்து எல்லாவற்றிலையும் தன்னை விட மேம்பட்ட வாழ்க்கை துணை அமைவதற்கு உண்டான கிரக நிலை இதுதான். எனவே பாவகம், காரகம், பாவகாதிபதி இவைகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் அந்த பாவக பலன் நன்றாகவே நடக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.